டேய் நைனா, உன்கிட்ட ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன், விவசாயம் உனக்கு பண்ண தெரியாது. செவனேன்னு மாட்டுக்கு தீனி போட்டு ரெண்டு மாட்டை வாங்கி பார்த்துக்கின்றேன். நீ தான் சொல்லாமல் கேட்கவே மாட்டேங்கிற. நான் பெரிய இயற்கை விவசாயி, விவசாயம் பண்ணி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்ற. ஏன் தான் சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறே தெரியல. டேய் டேய் நைனா, நம்ம கல்யாணம் இது என்னடா இது? நாலு நாளைக்கு முன்னாடி தான் பயிர் நட்டோம், அதுக்குள்ளே இவ்வளோ தண்ணியாக நிற்குது. டேய் என்னடா பதட்டத்தில் பைத்தியம் ஆயிட்டியா?
பைத்தியமாவலடா, மற்றவனை பைத்தியக்காரன் ஆக்கிறதுக்கு தான் இந்த சிரிப்பு.
பெரிய எம்என் நம்பியாரு வில்லன் சிரிப்பு சிரிக்கிற. டேய் நாயா, இப்போ இதுக்கு என்னடா பண்றது?
மோனே, இந்த பயிர் வைக்கிறதுக்காக லோன் வாங்கணும். லோனுக்கு முதலையும் கட்டல, வட்டியும் கட்டல. இன்னைக்கு எப்படியும் பேங்க்குக்காரன் நம்மளை தேடி வருவான்.
ஆமா,
வரும்போது இதை காமிச்சிட்டா அப்படியே திரும்பி விடுவான்.
உன் மூஞ்சி தானே திருப்பிட்டு போவான். டேய் நம்ம கடை வாங்குறது பிரைவேட் பேங்க்குடா.
மோனே, பேங்க்ல இருந்து ஆள் வந்தா கூட என்ன பண்ணுவேன் தெரியுமா? எங்க பயிரெல்லாம் தண்ணியில மூழ்கிட்டு கிடக்குது, நீ கண்டி அதிகமா எனக்கு ப்ரெஷர் குத்தியானா ம் அவ்வளோதான், நீங்க தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன் தெரியுமா? அதான்டா என் புத்திசாலித்தனம்.
டேய் உனக்கு அஞ்சு அறிவு தானேடா, இதெல்லாம் எப்படி தோணுது?
மவனே, அதை பத்திலாம் நீ கேட்காத, உனக்கு தெரியாது. இதெல்லாம் என் பொறப்போட வந்தது.
எது பொறப்போட வந்ததா? டேய் புறம்போக்கு நாயா, உன் தாத்தா பூட்டெல்லாம் அமாவாசை பைத்தியம், உன் கூட பிறந்ததுங்கெல்லாம் பௌர்ணமி பைத்தியம்.
மவனே, நம்ம முன்னோர்களை கடைபிடிச்சுதான் உனக்கும் அமாவாசைன்னு பேர் வச்சிருந்துக்க. ஆனா உனக்கு மட்டும் பைத்தியம் பிடிக்கல இன்னும்.
ஏன்டா பிடிக்கல? அதான் நீ என்னை பிடிச்சிட்டு சுத்தினே கிட்டியே. டேய் நைனா, நீ நெல்லு போட்டியா புல்லு போட்டியாடா? வெறும் புல்லா முளைச்சிருக்குது.
நான் எங்கடா நெல்லு போட்டேன், புல்லு போட்டேன்டா.
எது புல்லு போட்டியா? புல்லு எதுக்குடா போட்ட?
இந்த புல்லு சொல்லலடா, இந்த புல்லு சொன்னேன். மவனே, பேங்க்ல வாங்கின ஒன்றரை லட்சத்தை என்ன பண்ணேன்னு நினைக்கிறீங்க?
டேய் அந்த ஒன்றரை லட்சத்தை என்னடா பண்ண?
போன மாசம் என் பிறந்த நாள் வந்தது இல்ல, அந்த பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக வர போற பசங்களுக்கெல்லாம் சரக்கு வாங்கி குத்துக்கினே இருந்தேன். அதுதான் கேலி.
டேய் ஒன்றரை லட்சம் ரூபாய் சரக்கு வாங்கி அவனாவது வேஸ்ட் பண்ணுவானாடா?
மவனே, உனக்கு தெரியாது, பெரிய பெரிய தலைவருங்கெல்லாம் இந்த மாதிரி தான் பேர் எடுக்கிறாங்க சரக்கு வாங்கி குத்தி, தெரியுமா?
பெரிய அரசியல் தலைவர். டேய் அரிசி வாங்கவே வக்கு இல்லாத அன்னக்காவடி நாய் நீ ஒன்றரை லட்ச ரூபாய் சரக்கு வாங்கி ஊதாத்தனமா செலவு பண்ணிட்டியாடா. டேய் ஊருக்கெல்லாம் குட்டியே, பெத்த புள்ள எனக்கு குட்டியாடா.
மவனே, ஊர் பிள்ளைங்களை ஊட்டி வளர்த்தா ஊட்டு புள்ள தானா வளரும் சொல்லுவாங்க. அதனால தான் நீ எவ்வளோ தூரம் வந்திருக்கிற. வா போலாம்.
டேய் டேய் நில்றா.
ச்சே, எங்க கேட்டாலும் கிடைக்கவே இல்லையா? அநியாயமா இருக்குதா? இந்த பேங்க்ல இருந்து வர இன்னைக்கு வராங்க, என்ன பண்றதுன்னே தெரியல.
என்ன வெறும் கையோட வர?
நேடி பண்றது? சிவனத்துக்கு கேட்டு வச்சிருந்தேன், இன்னைக்கு தரேன் தான் சொன்னான். இப்போ போய் கேட்டா இல்லை நாளை மறுநாள் தரேன்றான். இன்னும் என்ன பண்ண முடியும் அவனை? ஹேய், வீட்டை எதனா நகுக்குது இல்ல, அது எத்தா வச்சு பேங்க்கார கட்டிடுவான். கட்டி போய் நம்ம மூட்டுக்கலாம்.
ஆமா, காசு இருக்கு சொல்ல அப்படியே சொரம் சொரமா எடுத்து மாட்டிக்கிறியா? அதை போய் நான் எடுத்துக்கின்னு வரேன், நீ விச்சு பேங்க்ல கட்டிட்டிய ஓயா. இதெல்லாம் ஒரு மனுஷன் தூ.
ஐயா என்ன இப்படி காரிமீரா? ஆமா, நான் எதனா ஒரு கால் சவரம் அரை சவரம் இப்போ எத்து போட்டுருந்தா இன்னைக்கு ஓதுவான். நான் ஒரு சவரம் கூட எத்து போடுறது கிடையாது.
பேங்க்கார வர வந்துருவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது, அசிங்கமாயிடும். ஊர்ல யாருமே மதிக்க மாட்டாங்க. உனக்கு போட்டாங்க உங்க அம்மாவிட்ட அந்த நகையை தான் கொடு, நான் வச்சு ஒரே நிலை மூட்டு தரேன்.
யோ, மூணு மாசத்துக்கு முன்ன வயசுல மூழ்கி போச்சுன்னு தெரிஞ்சு வச்சு ரெண்டாவது மூட்டை வந்து குத்தியா?
ஐயோ இல்லையா மூவி வந்து
அதாயா வைக்கும் போது ஞாபகமா கேட்டு வாங்கி வைப்பீங்க, அப்புறம் மறந்துடுறீங்க. இப்ப மூழ்கி போச்சு யாரு கொடுப்பாங்க?
என்னடி பண்றது? நிலத்தை நம்பி தான் பணத்தை போட்டோம். கபாலம் நிலமே நம்மளை கை வச்சுச்சு. மழை பெஞ்சது, தண்ணி முசுக்குச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாது போச்சு.
என்னம்மா சந்துக்குள்ளார கார் வரான்னு சொல்லிட்டு கார் வராங்க விட்டு வந்துட்டோம். எவனா கிராட்ச் போட்டா என்ன வருது?
இல்லாதப்பட்டவன் சந்துக்குள்ளதான் வீடு கட்டுவான், இப்ப மெயின் ரோட்ல கட்டுவான். சார் இந்த ஊர் தான் சார், பார்த்து கீழே குனிஞ்சு வாங்க.
என்னம்மா ஒரே மரம் செடி கொடியாகுது, என்னம்மா கூரை விடாகுது, கட்டுவானா?
சார் தங்கமான சார், அதெல்லாம் கட்டிடுவான்
என்ன அடகல்ல வச்சிருமா தங்கத்தை எடுத்து போய்? உனக்கு எப்படிம்மா தெரியும் தங்கமானு?
சார். அவர் விவசாயி சார், அந்த ஒரு வார்த்தை போதாதா அவர் நல்லவரா இல்லைன்னு சொல்றதுக்கு?
என்ன சர்டிஃபிகேட் கொடுக்க வந்த நல்லவனு முத பணத்தை கேளுமா. கொடுத்த காசு கேட்க சொன்ன நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துங்கிறேன். அங்க கேளு, கூப்பிடு.
வேலே ஏம்பா வேலே.
என்னம்மா ஆள் கணக்கு எடுக்க வந்துக்கிறீங்களா?
என்ன வார்த்தை கேட்டான் பத்தியா ஆளு? நல்லவன் சொன்ன பார்த்தா தெரியல. லோன் கொடுக்கும்போது வாங்க மேடம், வணக்கம் மேடம், தண்ணி சாப்பிட்றீங்களா கேட்பீங்க. இப்ப காசு கேட்க வந்து ஆள் கணக்கு எடுக்கிறேன் கேட்குறியா? ஏன் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
சார் நீங்க வரும்போது யாரு ஏதுன்னு எனக்கு சரியா கண் தெரியல, அதனால நீங்க வந்தது எனக்கு புரியல. இந்தம்மா எனக்கு நல்லா தெரியுமே, உங்க பேங்க் காரச்சே.
இந்த அம்மா பேங்க்காரு கிடையாது, பேங்க்ல வேலை செய்யறங்க. இதுதான் சப்போர்ட் பண்ணிக்கிறியா? அந்த ஆள் நான் இந்த அம்மா நல்லா தெரியும் சொல்றாரு. நாலு மாசம் டிவி கட்டலையா? ஏன் கட்டல? எது கட்டல? யோ, நான் வந்து பயிர் அடிச்சு மொத்த பார்க்க வரல, பணம் கேட்க தான் வந்துடும். பணம் கொடுத்தோம்ல, கை நீட்டி தானே வாங்கினேன்.
ஆமா
அதுல மாசம் மாசம் கட்டணுமா இல்லையா சொல்லு.
கட்டணும், கட்டக்கூடாதுன்னு சொல்லியா
அப்ப கட்டு. ஏமா கேளுமா, கம்முன்னு நிக்கிற.
ஆமா சார், நாங்க தான் சார் வாங்கினோம். எங்க வீட்டுக்காரர் தான் சார் வாங்கினா. எங்க வீட்டுக்காரர் தான் வாங்கி செலவு பண்ணான் சார். யாரு சார் வாங்குனது? எங்க வீட்டுக்காரர் தானே வாங்கினாரு. லோனு வாங்கி வாங்கின்னு சொன்னீங்களே சாரு, வெள்ளத்துல போயிடுச்சு சார். வளத்துல புள்ள நாங்க எப்படி சார் கட்டுறது?
ஏமா சும்மா கத்தி கிடக்காதம்மா, அந்த ஆளே ஒரு கிறுக்கு புடிச்சுவேன். ஏன்னா கேஸ் கீசு போட்டு வீடை ஜப்தி பண்ணி விட்டுடுவான்.
சார்? விவசாயிகளாம் லோன் வாங்குறது உண்மைதான் சார், கட்ட முடியல. விவசாயம் கட்ட முடியாத என்ன பண்ணுவான், கதையை முச்சிக்கிற நிலைமை ஆகி போச்சு சார்.
யோ, நீ கதையை முடி, காரணம் முடி, பணத்தை கட்ட முடியா?
நான் என்னதான் உனக்கு பணம் கட்டா, நான் செத்துட்டேன்.
அதுக்கு தான் நீ சாவத்தி. ஏய், உள்ள போய் அவன் டாக்குமெண்ட் எடுத்துடும். என்ன நினைச்சுக்கிறீங்க நீங்க? காசு ரொம்ப சும்மா வாங்குறீங்க. ஆ, எங்க போட்டாலும் கையெழுத்து போட்டீங்கல்ல, முப்பத்தாறு பக்கம் கையெழுத்து போட்டே இல்லையாப்பா?
வாங்குறது உண்மைதான் சார். வள்ளத்துல அடிச்சு முடிச்சேன் சார், போட்டேன்.
அதுக்கு தான் இது. நீ காசு கட்டாம செத்தா கூட பணம் எடுக்க விட மாட்டோம்.
இன்னொன்னு நீ வாங்கிக்க வாங்கினாதான் நான் வந்து வாங்கினேன் பேங்க்ல, அது தெரியுமா?
ஆமா, உங்களை போல ஆளுகிட்ட கொடுத்தா தான் காசு கண்டிப்பா கட்டுவீங்க. பெரிய பெரிய ஆளுகிட்ட பணக்காரங்கிட்ட கொடுத்தா எப்படி கட்டுவான்?
அந்த வள்ளத்துல ஆட்சி முடிச்ச
விட்டு வெளிநாட்டுக்கு ஓட்டுருவான்.
இந்த வள்ளத்துல ஆட்சி முடிச்ச நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு தெரியாது, உன் சொத்தை பாதி வித்தாச்சு கட்டியா? கேளுமா.
சார் ஏன் சார் இப்படிலாம் பேசுறீங்க? இதுக்கு முன்னாடி வாங்கணும்னா ஒழுங்காக தான் கட்டிட்டு இருந்தாங்க. இந்த ஐட்டம் ஏதோ பயிர் வெள்ளத்தில் அடிச்சுன்னு போச்சுன்னு கட்ட கொஞ்சம் லேட் ஆகுது. நீங்கள் மாட்டின ஒரு திட்ட போக அவர் எதனா பண்ணிக்கினாருன்னா எல்லா பழியும் உங்கள் மேலே வந்துடும். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு நீங்கள் தான் அலையணும்.
அம்மா இருமா, நானா முடி எடுக்க முடியாது, ஹெட் ஆஃபீஸ் கேட்டு தான் சொல்ல முடியும். ஒரு நிமிஷம் இரு. ஹலோ சார், ஆ நம்ம பழைய customer தான், ஒரு மாதம் கெடு கேட்குறாரு. ஆ இது முன்ன நல்லா தான் கட்டியிருந்தாரா சார்? ஆமாம், நம்ம ஏஜென்ட் தான் சொன்னார் சார். சரிங்க சார், சரிங்க சார். ஆமாம் சார், நம்ம ராணி தான் சார் பார்த்துக்கிறாங்க. Okay sir. ஏம்மா இந்த ஐட்டம் கரெக்டாக நீ வாங்கி கொடுத்துடணும். ஒரு மாதம் கெடு கொடுத்துக்கிறாங்கப்பா ஹெட் ஆஃபீஸில். ஒன்றே நம்பி இல்லை, இவங்கள நம்பி இல்லை, என்னை நம்பி தான் கொடுத்துக்கிறாங்க. கரெக்டாக கட்டல என் தலை உருளும். ஏம்மா பார்த்துக்க, உனக்காக தான் இவ்வளோ சப்போர்ட் பண்ணிக்கிறேன்.
சார் நீங்கள் போய் காராண்டி இருங்க, நான் பேசிட்டு வரேன்.
சரிம்மா.
ம்
ஏம்பா ஒழுங்கா கட்டிடுங்க.
உங்களை பார்த்தா பாவமாக இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒழுங்காக கட்டின மாதிரி இந்த லோனையும் கொஞ்சம் கட்டி விட்ருங்க.
கட்டுறமா கரெக்டாக உனக்கு ஒரு மாதத்துல நான் கட்டிடுறேன். ஏன்னா நீங்கள் வந்து போனது எனக்கு அசிங்கமாகுது. நான் கட்டுவேன், கட்டிடுறேன்,
சரிம்மா போயிட்டு வரேன், பார்த்து கொஞ்சம் கட்டுருங்க சரியா?
கட்டுறேன் கட்டுறேன்.
ம்
டேய் போய் வீட்டுக்கு போய் உங்கள் அண்ணன் தம்பிகளுக்கு எவ்வளோ கொடுக்கலாம் வாங்கிக்கணும் வா. நான் சிவலிங்க தானே போய் தரேன் நம்பர் அதை வாங்கிக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து கட்டி விடுவோம்.
சரியா, நம்ம எங்க அண்ணன் நான் வாங்கிறியா?
என்னம்மா லோனு கொடுக்குறீங்க? மெயின் ரோட்டில் இருக்கிறவனு கொடுன்னு முன்ன ஐட்டம் தான் சொன்னேன். கார் வேற அங்கே சேத்துல மாட்டிக்கிச்சு. காடு மலை இது போல லோனு கொடுப்பீங்க. போனோமா கேட்டோமான்னு. இதை பாரு, தாண்டி வா.
என்ன என்ன இப்படி அமுக்கு நான் கோயில் மாரி உட்காந்துருக்கிறியே, லோனுக்காரன் வந்தானா என்ன பண்ணுவ?
என்ன பண்றேன்னு மட்டும் பாருன்னா இப்ப கேள்வி கேட்கக்கூடாது.
ஏம்மா இவ்வளோ தூரம் நடக்க வச்சது எங்கம்மா பேபி கொடுக்குது?
ம்
ஏன் சார் அவங்க வீடு?
இது இது ஊடா கூரை கொட்டா கிஞ்சி போய் கிடக்குது.
ஆ
எங்கடா அந்த ஆளு?
உட்காந்துக்கிறாரு.
இந்த ஆளா? யோ
சார் வாங்க சார், வணக்கம் சார். ஏம்மா வாமா, வணக்கம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா, வணக்கம்மா, வணக்கம் வணக்கம்.
ம் ஏய் சார் வந்துக்கிறாரு, அந்த அம்மா வந்துக்கிறாங்க, போய் ஜூஸ் வாங்கினா போ.
நல்லா மரியாதை தெரிஞ்சாலுங்கிறாரு, நல்ல மனுஷனாங்கிறாரு இல்ல?
சார் என்ன சார் நிற்கிறீங்க, உட்காருங்க சார், உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்களா?
ஏமா சார் எதிரில் உட்காரு, தப்பா நினைக்க மாட்டாரு அவரியா?
ஏமா ஏந்திரமா, அந்த ஆளுக்கு தேர்த்து கூட தெரிய மாட்டேன். கொஞ்சம் வா.
நீங்கள் தானே உட்கார சொன்னீங்க.
இவன் நல்ல மனுஷனை வச்சுன்னு இந்த ஆளுகிட்ட போய் லோனு கேட்க வர சொல்லி தான் வந்து கொடுத்துருப்பாரு போல. சார் பேபி சார், ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க சார், பேசலாம், உட்காருங்க.
சரி சார் சரிங்க சார்.
அந்த ஆள் நல்ல மனுஷன், அந்த ஆள் அவ்வளோ திட்டு திட்டுனா இவன் சரியான ஃப்ராடு பையன், இவனுக்கு சப்போர்ட் பண்ணி உட்காந்துக்கிறான் பாரு. இந்த பேங்க்காரங்களே இப்படிதான், நல்லவங்கள விட்டுருவாங்க, கெட்டவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
அம்மா சார் சீக்கிரமா வாடா.
நான் நான் வாங்கிட்டு வந்துட்டேன் சார்.
சார் எவ்வளோ நேரம் உட்காருங்க, ஜூஸை குடுறா.
என்ன சார் ஜூஸு? என்ன மேடம் ஜூஸ்?
ஏண்டா ஓப்பன் பண்ணி குடுறா வாங்கி.
சாரி சார், பழக்க தோசை சார்.
ஏப்பா பேபி, ஜூஸ் சூப்பரா இருக்குதுப்பா.
ஆ ஆமாம் சார், சூப்பராக இருக்கும். ஜில்லுன்னு இருக்குதுங்களா?
ஆமாம்பா, ஜில்லுன்னு தான் இருக்கு.
ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தா பின்ன சூடாக இருக்கும். அந்த ஆள் ஜில்லுன்னு இருக்கான்னு கேட்குறான். இந்த முட்டா பையனை ஆமாஞ்சாமி போடுறான் எல்லாத்துக்கும். இவனை யாரோ மேனேஜராக போட்டிருக்காங்க, பேசாமல் நம்மள போட்டிருக்கலாம். ஜூஸை வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ணுறியா? இப்போ பாரு உன்னை கோத்துட்றேன். சார் அந்த கணக்கு பாருங்க சார், அவங்க கணக்கு எடுத்து.
காட்டு கணக்கு பார்ப்போம்.
ம்
உன் பேர் பேபி தானே?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
பையன் பேர் அமாவாசையா?
இந்த நிற்கிறான் பாருங்க
என்ன ஏழு மாசமா லோனை கட்ட காணோம், என்ன சார்?
சார். என்ன சார் அது இருக்கட்டும் சார், அந்த ஏழு மாதம் எட்டு மாதம் நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையாப்பா? நம்ம ஊர் ஏரியாவில் ஒரு பிரியாணி கடை இருக்குது, சூப்பராக இருக்கும் சார். டேய் போய் சாருக்கு பிரியாணி வாங்கிட்டு வாடா.
ஏம்பா நான் சாமிக்கு வேண்டிங்கிறேன்பா, அதனால நான் சாப்பிட மாட்டேன். ஏம்மா பிரியாணி சாப்பிட்றியா, நல்லா இருக்குமா?
மானகட்டவன் கேட்குறான் பாரு, இவன் கேட்டது இல்லாமல் நம்மளையும் கெடுத்துருவோம் இது. எனக்கு வேணாம்.
பிரியாணி தானே எங்க அப்பா வாங்கி தரேன்றான், அதுக்கே மூஞ்சால அடிச்ச மாதிரி பேசுறீங்க. டேய் வாடா, நம்ம போய் சாப்பிட்டு வந்துடுவோம்.
துட்டு இருந்தா நான் ஏன்டா இங்கே உக்காந்துக்கிறேன், நேரம் கடைக்கு போயிட்டு இருக்க மாட்டேன். ம் எப்போ பார்த்தாலும் தோன்றதுலேயே ஏரியா. அவங்க தான் ஏதோ பேங்க் ஆஃபீஸரு, அவங்க சாப்பிட்லாம், அதுக்கு நம்மளும் சாப்பிட்ணுமாப்பா?
பேபி சார் அதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் பட்டுன்னு முடிச்சு விடுங்க. தங்கமான மனுஷனாகிறீங்க, வர வைக்காதீங்க எங்களை. நாளை கல்யாணத்தை அப்புறம் வேற மாதிரி பேசுவாங்க ஆபீஸில்.
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஒரு சின்ன விஷயம் நடந்து போச்சு. இந்த இவங்ககிட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து வீட்டில் எடுத்துமே வெயிடான்னு, அது எங்கேயோ தொலைச்சிட்டு வந்து நிற்கிறான் என் எதிரில்.
ஆ
அது மட்டும் இல்லை சார், உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான மேட்ரு காமிக்கணுமாங்க.
என்னம்மா நீ கொஞ்சம் இந்த ஆளுகிட்ட வந்தால் மட்டும் ரப்பா பேசுற, அந்த ஆளுகிட்ட சாந்தமா பேசுற. இந்த ஆள் தங்கமான மனுஷனாகிறான். சீக்கிரம் வாமா. பேபி சார் என்ன சார் காமிக்க போறீங்க?
வாங்க சார், நீங்களே பார்த்துட்டு தெரிஞ்சுங்க சார். சார் வாங்க சார், வாங்க சார்.
என்ன சார் பள்ளத்தாக்குலாம் இட்டு போறீங்க?
இதான் சார் என் கழனி.
குளத்தை கழனின்னு காட்டுறான் பாரு, அதே இந்த முட்டா பையன் நம்புவான் பாரு.
ஆமா கழனி. என்ன சார் அம்மா தண்ணி நிக்குது?
சார் நாங்கள் நெல் போடும்போது இவ்வளோ தண்ணியே கிடையாது சார். நெல் போட்டோம், பயிர் வந்துது சார். எப்படி இருக்குது பாரு சார், பயிர் கழுத்து அளவுக்கு தண்ணி நிற்குது பார்த்தீங்களா?
ஆமா, இதெல்லாம் எப்படிங்க விளைச்சலுக்கு எடுப்பீங்க?
அவ்வளோதான் சார், அழுகி போச்சு சார்.
ஐயோ இல்லைங்க, கவலையப்படாதீங்க.
ஆ
உங்களுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் நான் தர சொல்றேன். ஆ ஆனா இந்த லோனும் கட்டிடணும்.
சரிங்க சார், சரிங்க சார். சார் அந்த லோன் அடைக்கிறதுக்கு இன்னொரு லோனு கொடுப்பீங்களா சார்?
லோனா? அது இல்லை சார், என்ன ஒரு லோன் எடுத்துக்கிறீங்க நீங்க, இன்னொரு லோன் எப்படி?
சார் அது இல்லை சார், இங்கே பாரு சார்.
சரி லோனு தானே, சரி பார்த்து பண்ணலாம். யோ எனக்கு கொடுத்தது பத்தாது, அந்த மேடத்துக்கு என்ன கை கவுனி ஓ எல்லாம் போட்டு கொடுத்துறோம் ஆஃபீஸில்.
ம் அம்மா இந்தம்மா.
என்னது இது?
மேடம் ஒன்றும் இல்லை மேடம், சாருக்கு அன்பளிப்பு கொடுத்துட்டேன், உங்களுக்கும் ஒரு அன்பளிப்பு, வேற ஒன்றும் இல்லை.
வேலை மேல அன்பளிப்பு வாங்குற பழக்கம் எனக்கு இல்லை. இந்தா எப்படியா?
மவனே வரலட்சுமி எட்டி ஒதுக்கி பிச்சா
ஏம்பா அதெல்லாம் நான் போய் ஆஃபீஸில் கொடுத்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
அதான்டா.
சரிங்க வா. உனக்கு எவ்வளோ இப்போ லோன் வாங்கியிருக்கேன்னா?
ஆ ஒன்றரை
எவ்வளோ லோன் வாங்கியிருக்கேன்னா? ஒன்றரை வாங்கியிருக்கியா? இப்போ எவ்வளோ வேணும்?
ஒரு ஒன்று கொத்தா கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்.
ரெண்டு லட்ச ரூபா நான் கலெக்ட் பண்ணி தரேன்.
ஆ
அதில் ஒரு முப்பதாயிரம் நம்மளுக்கு கொடுக்கணும்.
ஓகேவா?
சரி சார், சரி சார்.
ஏமா சாருக்கு ஸ்பெஷல் லோன் போட்டு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஒரு லோன் வரும்ல, இருபதாயிரம் ரூபா தள்ளுபடி பண்ணி ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறேன். ஓகேவா? ஆ இல்லைன்னா வேலையில இருக்க முடியாது. என்ன சொல்ற?
திருட்டு பையன் என்னென்ன பண்றான் பாரு. சரிங்க சார், நீங்க சொன்னா செய்யாம இருக்க முடியுமா? ரெண்டு லட்சம் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரியாப்பா?
ஆ சரிங்க சார், சரிங்க சார், போயிட்டு வாங்க சார்.
போ, நான் போறேன். வண்டி அங்கே கார் மாட்டிக்கிச்சு.
சரிங்க சார்.
ஒரு என்ன ஒரு ரெண்டு பேரும் அமுச்சு தள்ளி விட்டு லைட்டாக கழுவி விட சொல்லுப்பா வண்டியை.
சரிங்க சார், சரிங்க சார், செஞ்சிடறேன் சார்.
ஆ வா மேடம் போலாம்.
சரிங்க சார்.
எல்லா வேலையும் வாங்கி.
சும்மா தங்கமான மனுஷனாகிறார் பாத்தீங்களா? சும்மா அவரை போய் குறை சொல்லிக்கிறீங்க.
மவனே, இதான்டா உலகம். நல்லா கட்டுறவனுக்கு லோனை தரமாட்டான், தூக்கின்னு வர்றவன் திருடின்னு வர்றவனுக்கு தான் கொடுப்பான். இப்போ பாத்தியா,
டேய் நைனா, பத்து ரூபா ஜூஸை கொடுத்துட்டு ரெண்டு லட்ச ரூபா அசால்ட்டா தட்டுறியாடா.
இன்னும் அந்த ஆபீசர் பிரியாணி சாப்பிட்டுருந்தான்னு வச்சுக்கோ, பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் தட்டி இருப்பேன்.
அவங்க அடுத்த முறை வரும்போது பிரியாணி வாங்கி கொடு. இப்போ எனக்கு பிரியாணி வாங்கி கொடு, ரொம்ப பசிக்குது.
மூணாயிரம் ரூபாய் வச்சிருந்தேன், அவன் கையில் கொத்தாமிச்சிருந்தா உனக்கு நாளைக்கு வாங்கி தரேன்.
எனக்கு நீ நல்லதே செய்ய மாட்டேல்ல கடைசி வரைக்கும்.
இதை மாதிரி காமெடி வீடியோ பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.